இந்த வனத்தில் ஒரு குமாரி அப்படின்னு ஒரு இது வரும். அந்த கனகாவுடைய அந்த ஒரு குடத்தை எடுத்து போயிட்டு ஒரு சிலுப்பு சிலுக்கும் போதெல்லாம் பிரமாதமான ஒரு நடிப்பு. கரகாட்டக்காரன் வந்து ஒரு பெரிய மெகா ஹிட் படம். குறிப்பாக வந்து அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா முழுக்க கனகா ஃபீவரில் இருந்தது. தேவிகாவுக்கு ராமராஜன் ரொம்ப பிடிக்குமா. என்ன காரணம்னா அப்போ வந்து சொல்லியிருக்காங்க, இவரை பார்த்தா எனக்கு தன்னுடைய தாயாருடைய மரணத்தை வந்து அவங்களால தாங்கிக்க முடியல. அதன் பிறகு வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு சரியான படங்களை சூஸ் பண்ண முடியல. முத்துக்குமாரன்ற ஒருத்தர் திருமணமே பண்ணிக்கிட்டேன், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சில பத்திரிகைகள்லாம் இந்த கல்யாணமே கிடையாது, கனகாவுக்கு என்ன ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா இவங்க வந்து ஒரு கற்பனையான ஒரு நபர் கூட இருந்திருக்காங்க. கனகா இறந்துட்டாங்கன்னு ஒரு அப்பட்டமான ஒரு செய்தியை வந்து கொஞ்சம் கூட இதுவும் இல்லாமல் அது வேர்ல்டில் முன்னணியில் இருக்கிற ஒரு சேனலே வந்து அதை ஒளிபரப்புனது தான் மகா வேதனை. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யாரு கூடயும் பேச விட மாட்டாங்க தேவிகா. வந்தியா அந்த ஷாட் முடிஞ்சுதா வந்து நிற்பாங்க. அந்த ஷாட் வந்து கொஞ்சம் ஒரு இடுப்பில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட வந்து ஏன் அதை வச்சிங்க. கமலஹாசன் படத்துலேயே வாய்ப்பு வந்தது கனகாவுக்கு. முத்த காட்சிக்கு பயந்துக்கிட்டே நடிக்கலைன்னு ஒரு டாக் இருக்கு. ஒரு பிரேக்கில் வந்து கனகா வந்து திரும்ப வந்ததுக்கே காரணம் இந்த ராமச்சந்திரன் தான். கனகா வந்து ஒன் சைடாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல அவர். ஒரு கட்டத்தில் வந்து இது கனகாவுக்கே தெரிய வந்து அதுக்கப்புறம் வந்து அவன் பயந்து போய் நான் உங்களுக்கு பியவே இல்லை, என்னை விட்டுருங்க. கனகா இருக்கு அந்த இறந்து போயிட்டாங்கன்ற ஒரு இது மீடியாக்காரர்கள்லாம் அந்த ராஜாண்ணாமலை வீட்டில் போனப்போ அப்போ உள்ளே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து சொன்னார், அது லூஸ் ஆகிடுச்சுங்க. அவ்வளோ ஏமாற்றம்லாம் நடந்திருக்குது. ஒரு கட்டத்தில் அவர் தந்தையே ஏமாத்துறாரு என்ன.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா. கரகாட்டக்காரன்
கரகாட்டக்காரன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துடைய பெயரை வைத்தே ஒரு நாயகி பிரபலமானாங்க, karakaatakaaran kanaka. இன்னைக்கு வரையும் அந்த பெயர் எல்லாருடைய மனதிலும் இருக்கு சார். அப்படிப்பட்ட கனகா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சமீபத்தில் அவங்க பற்றிய செய்திகள் நிறைய வந்துச்சு. என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
ஒன்று, அதாவது வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்களுடைய வீடு தீப்பத்தி எரிஞ்சுக்குது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ரிப்போர்ட்டர்ஸ்க்கெலாம் தகவல் வந்து அதெல்லாம் போனாங்க. ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற வீடு. அப்போ கூட அவங்கள வந்து சரியாக பார்க்க முடியல. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கரகாட்டக்காரன் டைமில் பார்த்தீங்கன்னா கனகா கனகா கரகாட்டக்காரனும் மாபெரும் இட்டு ராமராஜனும் உச்சைக்கு போயிட்டார். அதில் நடித்த கனகாவும் பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் கனகா, குறிப்பாக அவருடைய தாயார் தேவிகாவுடைய மகள் அப்படின்னு ஒன்று இந்த பழைய ஆட்கள்லாம் வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவிகாவுக்குன்னு ஒரு ரசிகர் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து தேவிகா பொண்ணு எப்படி இருக்குதுன்ட்டு அந்த முதல் படத்துலேயே அடித்து தூக்குன ஒரு நடிகை வந்து குறிப்பாக அந்த முதல் படத்தில் என்னன்னா வந்து நடிகைகளுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்காது. அப்படி இருந்தாலும் சரியாக நடிக்க மாட்டாங்க. இவங்க நடிக்கிறதுக்கான ஸ்கோப்பும் இருந்தது, பிரமாதமாக பிச்சு வந்துடுவாங்க. இந்த வனத்தில் ஒரு குமாரி அப்படின்னு ஒரு இது வரும் பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த கனகாவுடைய அந்த ஒரு அப்படி ஒரு குடத்தை எடுத்து போயிட்டு ஒரு சிலுப்பு சிலுக்கும் போதெல்லாம் பிரமாதமான ஒரு நடிப்பு. அது கரகாட்டக்காரன் வந்து ஒரு பெரிய மெகா ஹிட் படம். குறிப்பாக வந்து அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா முழுக்க கனகா ஃபீவரில் இருந்தது. எங்கே திரும்பினாலும் அவ்வளோ படங்கள் வந்து வரிசையாக இதுவாச்சு. இன்னும் கேட்டால் அவங்களுடைய வளர்ச்சிக்கு எதிரானது அவங்க தாயார் தான்.
சார் அப்படி பார்த்தா அவங்க வளர்ச்சிக்கு கூட இருந்தது தானே சார் அவங்க தாயின்னு சொல்லுவாங்க. ஏன் எதிர்ன்னு சொல்கிறீங்க சார்?
எதிர்னு எப்படி தெரியுங்களா? சினிமாவுடைய ஃபீல்டில் வந்து அத்துப்படி தேவிகாவுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது எப்படி நடந்ததுன்னா முதல்ல வந்து இந்த வாய்ப்பு தேவிகா குடும்பமும் கங்கையமரன் குடும்பமும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பானவங்க. அவங்க அவர் வீடும் ராஜாண்ணாம்பிள்ளைபுரத்தில் தான் இருந்தது. இப்போ தான் ஈசிஆருக்கு போயிட்டார், பெரிய வீடு. அப்போ இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக ஒரு 16 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது போனப்போ இவங்க அப்போ தான் வந்து கரகாட்டக்காரன் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப சீரியஸாக கூட பண்ணல, அவர் ஒரு ஜாலியான படம் எடுப்போன்னு முடிச்சுட்டு யார் கதாநாயகின்ற ஒரு விஷயம் அப்போ ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது சில கதாநாயகிகளுடைய கால் ஷீட்லாம் இல்லை, சில பேர் ராமராஜன் ஒன்று நடிக்க வர மாட்டேன்ட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு புதுமுகத்தை வச்சு போகலாம் அப்படின்பொழுது இந்த பொண்ணு என்ட்ரி என்ன ஆன்ட்டி எது எதுன்னு பேசும்போது கங்கையமரனுடைய மனைவி தான் சொல்லியிருக்காங்க, இந்த பாப்பா வச்சு நீங்கள் கதாநாயகா இது பண்ணணும்னா தேவிகா ஒத்துக்கவே மாட்டேன் சார், வேணவே வேணாம், இந்த நடிப்பு ஃபீல்டு என்னோட போகட்டும் அப்படின்ற ஒரு இது. அது பொதுவாகவே சில பேர் வந்து வாரிசுகள் கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க, சில பேர் வாரிசுகள் வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று சினிமாவில் கிடைக்கும் பணம் புகழ், இது வந்து ஓகே ஒன்று. இந்த பணம் புகழுக்கு பின்னாடி எவ்வளோ வழி இருக்குது, வேணாம் நம்மளோட போகட்டும், அதுதான் கனகா எதிர்பார்த்தது. இல்லைம்மா இதை ஒரு படம் கொடு, ரொம்ப ஜாலியான படம், இது விரசமான காட்சியோ டபுள் மீனிங்கோ எதுவுமே கிடையாது. அப்புறம் யார் ஹீரோன்னு ஒன்று ராமராஜன் ஒன்று. தேவிகாவுக்கு ராமராஜன் ரொம்ப பிடிக்குமா. என்ன காரணம்னா அப்போ வந்து சொல்லியிருக்காங்க, இவரை பார்த்தா எனக்கு எஸ்எஸ்ஆர் அண்ணன் ஞாபகம் வருது அப்படின்னு திரு எஸ்எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய இதை சொல்லியிருக்காங்க. அப்போ நான் ஓகேன்னு சொல்லிட்டு அவுட்டோர் ஷூட்டிங் ஸ்பாட்டு எங்கே பார்த்தாலும் வந்து இந்த கோல்கேட் பாதுகாப்பு வளையன்வாங்கல்ல, அது மாதிரி ஒரு வளையமாக வந்திருக்காங்க. அது அவங்க ஃபீல்ட்லேருந்து வந்ததுனால அந்த ஒரு பயத்தோட வெளிப்பாடு. அதன் பிறகு இந்த கரகாட்டக்காரன் பிறகு இட்டுக்கு பிறகு நம்ம தான் சொல்லவே தேவையில்லையே, ஒரு சாதாரண ஒரு படம் இட்டு அடித்தாலே வந்து கியூவில் வந்து 10 பேர் வந்து பொட்டியோடு நிற்பாங்க அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு. இது மெகா இட்டுன்னு ஒன்று அங்கேருந்து கதை சொல்கிறதுக்கு இங்கேருந்து கதை சொல்கிறதுக்கு இப்படி வந்து குவிய ஆரம்பிக்குது. கனகாவும் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து பிரபுவோட படம் பண்ணுறாங்க, கும்பக்கரை தங்கையா. இந்த படம்லாம் சாங்ஸ்லாம் பெரிய ஹிட்டு. அதை விட பெரிய ஹைலைட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட நடித்த அதிசய பிறவி.
அதுதான் கனகாவோட. ஏன்னா அந்த நேரம்லாம் வந்து ரஜினி வந்து இன்னைக்கு விஜய் எப்படி இருக்காரோ அது மாதிரி ஒரு பெரிய பரபரப்பில் இருக்கார். அவர் கால்ஷீட் கிடைக்குமா, அவர் கூட நடிப்புமா, அவருடைய படங்களில் ஒரு சீனாவது தலை காட்டுமா அப்படின்ற இருந்த சமயத்தில் கதாநாயகனோடனே அது ஒரு காமெடி போர்ஷனுக்கான ஒரு இது ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஒரு அப்பாவி ரஜினிக்கு ஜோடியாக கனகா வந்து அதெல்லாம் பின்னி பெடலை எடுத்துகிட்டு சூப்பராக இது பண்ணியிருப்பாங்க. கனகாவுடைய மார்க்கெட் அப்படியே இதுவாச்சு. அதான் சொல்கிறேனே, அவருடைய தாயார் தான் அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருந்து ஒரு மைனஸ்க்கு இதுவானாங்க. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, ஒரு பீக்கில் வர்ற நேரத்தில் வந்து தேவிகாவுடைய மரணம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. தேவிகாவுடைய கணவருக்கும் அவங்களுக்குமே ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துருக்குது. கனகாவுடைய அப்பாவுக்கும் அதில் வந்து ஒரு ஆசிலேஷன் இருந்திருக்காங்க. குறிப்பாக தன்னுடைய தாயாருடைய மரணத்தை வந்து அவங்களால தாங்கிக்க முடியல. அதன் பிறகு வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு சரியான படங்களை சூஸ் பண்ண முடியல. ஒரு மாதிரி ரொம்ப வெக்ஸ் ஆகுறாங்க. படங்கள் வந்து யாராவது கேட்டால் யார் கம்யூனிகேஷன்ற அளவுக்கு இல்லாத அளவுக்கு வந்து கனகாவுடைய மார்க்கெட்டே அப்படியே காலியாகி போகுது. இதுதான் காரணம்.
சார், அந்த 2002 அந்த சமயத்தில் உங்க அம்மா இறக்குறாங்க. அதற்கு பிறகு வந்து இவங்க யாரோ ஒருத்தரை நம்பணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு காதலில் விழுந்ததாகவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் இல்லை அப்படி ஒரு நபரே இல்லை அப்படின்லாம் ஒரு கான்ட்ரவர்ஷியெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன சார் உண்மை நடந்தது?
ஆமாம், அது என்ன கனிஃபோர்னியாவிலேயே எங்கேயோ ஒருத்தர் வந்து முத்துக்குமாரன்.
முத்துக்குமாரன்
ஆமாம், கரெக்டு. அந்த நேரம் வந்து நான் வந்து முத்துக்குமாரன்ற ஒருத்தர் திருமணமே பண்ணிக்கிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ இருந்த பிரிண்ட் மீடியாக்கள்லாம் வந்து பேட்டிக்கெல்லாம் போய் கேட்டினா, நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் சில பத்திரிகைகள்லாம் இந்த கல்யாணமே கிடையாது, கனகாவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து உண்மையாகவே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இவங்க வந்து ஒரு கற்பனையான ஒரு நபர் கூட இருந்திருக்காங்க. இல்லை இப்படி கூட சொன்னாங்க, தனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும், யாரும் தன்னை வந்து நெருங்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதாக ஒரு விஷயம் வந்து இப்படி ஓடிச்சு. ஆனால் அது வந்து பொய், அப்படி ஒருத்தர் கிடையவே கிடையாது.
அப்படி ஒருத்தர் இருந்தார், அவரை காணவில்லை, இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படிலாம் நிறைய கதைகள் வந்த
ஆமாம், ஆமாம், கரெக்ட். நிறைய கதைகள் வந்தது, அது கிடையவே கிடையாது அப்படி ஒருத்தர்.
சார். அதையெல்லாம் தாண்டி அவர் இறந்து விட்டதாகவே ஒரு செய்தி பரவுச்சு.
ஆமாங்க, அது வந்து பெரிய கொடுமையான விஷயம். திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து கனகா இறந்துட்டாங்கன்னு ஒரு அப்பட்டமான ஒரு செய்தியை வந்து கொஞ்சம் கூட இதுவும் இல்லாமல் அது வேர்ல்டில் முன்னணியில் இருக்கிற ஒரு சேனலே வந்து அதை ஒளிபரப்புனது தான் மகா வேதனை. அதுவும் எங்கன்னா கேரளாவில் ஒரு ஹோமில் யாருமே கவனிக்க முடியாத அளவுக்கு இருந்து இதுவாகிட்டாங்கன்னு சொல்லி அப்போல்லாம் நான் ஒரு நாளிதழில் வேலை பட்டிருக்கேன். பரபரப்பாக போய் எங்கே ஏது சோர்ஸ்லாம் முடிக்க கனகா வீட்டு முன்னாடி அவ்வளோ பேரும் குவிஞ்சிட்டாங்க. அந்த வீடு பூட்டி இருக்குது, தகவல் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை.
அப்புறம் அவர் இவங்களை அறிமுகப்படுத்தின கங்கை அமரன் சார், சந்தான பாரதி, ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு கடைசியில் ஒரு 3 நாள் கழிச்சு அவங்களே வந்து மீடியா முன்னாடி நின்று ஒன்றுமே பேசல, நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த நேரம் சீனியர்ஸ் ரிப்போர்ட்டர்லாம் இருந்தாங்க, தேவிகா காலத்தில் இருந்தவங்களாம். அவங்கெல்லாம் பார்த்துட்டு அங்கிள் நல்லா இருக்கிறீங்களா, ஏது இப்படிலாம் சொன்ன இதுவெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் யார் யாரோ என்ன இது பண்ணு அப்பயே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. கனகா வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த நடிகை. எப்படி ஒரு சினிமாவிலேருந்து எப்படி ஒரு அசுர வளர்ச்சி வந்ததோ அதே போல் ஒரு வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்னன்னு இது வரைக்குமே நம்மளால் கூட கண்டே பிடிக்க முடியல. அது என்னன்னு புரியல.
அவங்க அம்மா அப்படிங்கிற ஒரு கையை பிடிச்சே நகர்ந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த கை இல்லைங்கும் போது அப்படியே செயலிழந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது நடந்திருக்கு சார்.
ஆமாம், உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து இந்த கதாநாயகிகளுடைய இதுவே பார்த்திங்கன்னா நிறைய அம்மாவுடைய நிழலில் வளர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. நிறைய அந்த நடிகைகளுடைய வாரிசுகள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பின்புலமே அதுதான். இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து வெளி உலகம் தெரியாமலே வந்து இவங்க வெளி உலகத்துக்கு வர முடியாது. ஓப்பனாக வந்தால் அந்த ஃபேமஸ் வந்து இவங்களுக்கு பெரிய இடையூறாக இருக்கும். அது இவங்க வெளியே போனாங்கன்னா தன் குழந்தைங்களுக்கு எங்கே பாதிக்குமோன்னு தெரியாத இருக்கும்போது இவங்க அது மாதிரி காணாமல் போகும்போது அல்லது இதுவாகும்போது இந்த மாதிரியான இதுவுக்கு பெரிய பாதிப்பு. அதுதான் கனகாவுக்கு நிகழ்ந்தது. கனகாவுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே எனக்கு வந்து ஒரு அசோசியேட் டைரக்டர் சொன்னது, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யாரு கூடயும் பேச விட மாட்டாங்க தேவிகா. வந்தியா அந்த ஷாட் முடிஞ்சுதா வந்து நிற்பாங்க. அந்த ஷாட் வந்து கொஞ்சம் ஒரு இடுப்பில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட வந்து ஏன் அதை வச்சிங்க, என்ன காரணம் அப்படின்லாம் வந்து இதெல்லாம் கூட, ஏன்னா நடிக்கன்னு வந்தாச்சு, வந்த பிறகு இதெல்லாம் வந்து ஒரு தடையெல்லாம் போட முடியாது. நீங்களாம் ஃபீல்ட்லேயே இருந்தவங்க. அதெல்லாம் சில பேருக்கு ஐயோ கனகா வச்சுலாம் வேலை வாங்க முடியாது அப்படின்னு. குறிப்பாக அந்த நேரத்தில் வந்து கமலஹாசன் படத்துலேயே வாய்ப்பு வந்தது கனகாவுக்கு. முத்த காட்சிக்கு பயந்துக்கிட்டே நடிக்கலைன்னு ஒரு டாக் இருக்குது,
ஓ, கனகா அவர்கள் கமலஹாசன் படத்தை நிராகரிச்சுட்டாங்க.
நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா ரஜினி கூட நடிச்சாச்சு அந்த நேரத்தில் ஒரு லைம் லைட்டில் இன்றைக்கி நயன்தாரா மாதிரி 5 மடங்கு இப்போ கனகா. கமல ஒரு படத்துக்கு ஓகே பண்ணுறாரு, வந்து இது பண்ணுங்க, சம்பளம்லாம் பேசுங்கன்னாங்க. முடியவே முடியாதுன்னாரு, கதை கூட கேட்க மாட்டேன்றாங்க. என்ன காரணம்னு மறுபடியும் அவர் கமல் தரப்புலேருந்து வருது, இல்லைங்க வேறு விதமான உங்களை வந்து டம்மியாலாம் காட்ட மாட்டோம். இல்லை இல்லை எனக்கு வேணே வேணாம் சார், நீங்கள் எந்த கதையாக இருந்தால் கூட வேணாம் வேணாம் வேணான்னு அப்புறமா வந்து யாருக்கிட்ட நெருங்கின ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவருடைய முத்தத்துக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து வந்துட்டேன்னு. அந்த முத்தத்துக்கு ஏங்கினவங்க எவ்வளோ பேர், இவங்க பயந்தவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஆமாம்,
சார், 16 வயசுல கதாநாயகியாக வந்தவங்க நிறைய படங்கள் நடித்தாங்க. பிறகு அம்மாவோட இருப்பு காரணமாக. இருப்பினும் சினிமாவில் வந்து நிறைய லவ், நிறைய ஒரு சிலமான தொல்லைகள்லாம் இருந்திருக்கலாம். ஏதாவது அவங்களுக்கு காதல் நெருக்கடி ஏதாவது இருந்ததா?
அது பெரிய சம்பவமே இருக்குது. ஒரு பழம்பெரும் நடிகர் ஏஎஸ் நடராஜன்னு நினைக்கிறேன் நான், அவருடைய வீடு தேனாம்பேட்டையில் இருந்தது. அவர் வந்து கனகா கூடலாம் வந்து அவருடைய தாயார் தேவிகா கூடலாம் அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த நேரம் வந்து கனகாவுக்கு ஒரு பிஏ மாதிரி ஒருத்தர் வேணும், ஒரு பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும், கால் ஷீட்லேருந்து மற்ற விஷயங்கள் வரைக்கும் வந்து, ஏன்னா ஒரு கைடான ஆள் கிடையாது அப்படின் பொழுது அவருடைய மகன் ஒருத்தர், அநேகமாக ராமச்சந்திரன் ஏதோ ஒரு பேருன்னு நினைக்கிறேன், அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி சம்பளத்துக்கே இது பண்ணி ஓகே பண்ணி கனகாவை சொல்லி, உண்மையிலே செம கெட்டிக்கார பையன் அவன். எங்கே என்ன கதை கேட்கணும், எப்படி சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பிரேக்கில் வந்து கனகா வந்து திரும்ப வந்ததுக்கே காரணம் இந்த ராமச்சந்திரன் தான். என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்க பார்க்க கனகா வந்து ஒன் சைடாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. அவர் ஒன் சைடாக லவ் பண்ண ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் வந்து இது கனகாவுக்கே தெரிய வந்து என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அவன் அழுது, நான் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறேன் மேடம், நான் உங்களை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அது ஒரு பெரும் சண்டையாகி அப்போது காவல் நிலையத்தில் கூட புகார்லாம் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவன் பயந்து போய், நான் நீங்கள் திரும்ப வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு பிஏவே இல்லை, என்னை விட்டுருங்க, நான் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன், என்னை விட்டுருங்க. கனகா பீக்கில் வேறு இருக்காங்க. வந்துட்ட உடனே அந்த நபர் வந்து திடீர்னு வந்து மரணம் அடைகிறாரு. அது வந்து கனகாவை ரொம்ப பாதிக்குது. ரொம்ப பாதித்து, என்னடா உண்மையிலே நம்மளை ஒருத்தன் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கிறான், நம்ம என்ன அப்படி அலட்சியப்படுத்திருக்கோம், அவன் பார்த்தா திடீர்னு இறந்து போயிட்டான்றாங்க, நம்ம இவ்வளோ துரோகங்கள் இவ்வளோ ஏமாற்றங்கள் நம்மளை வந்து இவ்வளோத்தையும் கடந்து வந்திருக்கிறோம், ஒருத்தன் வந்து ஆத்மார்த்தமாக நம்மளை இது பண்ணியிருக்கிறான், அவனை இப்படி பண்ணிட்டோமேன்ற ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு குற்ற உணர்வு சில மீடியாக்காரர்கிட்டலாம் சொல்லிலாம் அழுதுருக்குது கனகா. ஆமாம், அது எதுவும் செய்தியாக கொண்டு வராதிங்க சார், ஆஃப் the ரெக்கார்டாக சொல்கிறேன்னு. அவ்வளோ சென்சிட்டிவான பொண்ணு அது.
Okay sir. சிறு வயதில் குழந்தையா பிறக்கும் போதே கூட பிறந்த இன்னொரு குழந்தை அவங்களுக்கு இறந்துருது.
ஆமாம்,
அப்பாவுடைய பிரிதல், அப்பாவுடைய சண்டை அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து அம்மா இறப்பு, காதலித்த நபர் தோல்வி, இப்படி ஒருதலை காதல் பிரச்சனை பொண்ணு பல போராட்டங்களை தான் கனகா கடந்து வந்திருக்காங்க. பிறகு அவங்க வெளியவே வராமல் வீட்டுக்குள்ளேயே இருப்பதற்கான காரணம் என்ன சார்? இப்பொழுது அவங்க வந்து இல்லை மனநிலையே சரியில்லை அப்படின்லாம் சிலர் சொன்னாங்க சார். என்ன நடந்தது?
அவருடைய தந்தையே சொன்னார். நீங்கள் சொன்னபோது இப்போ இந்த வீடு பற்றிச்சுல, அதற்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் கனகா இருக்குது, அந்த இறந்து போயிட்டாங்கன்ற ஒரு இது மீடியாக்காரர்களாம் அந்த ராஜாண்ணாமலை வீட்டில் போனப்போ அப்போ உள்ளே தான் உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து சொன்னார், அது லூஸ் ஆகிடுச்சுங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டு போனார். ஐயோ யார் யார் நீங்கள், நான் அவங்க அப்பா தாங்க அப்படின்ட்டு போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு, நான் யார் கூட உங்க கூட பேச விரும்பலை, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருந்தாங்க அவங்க வந்து. இது என்னென்னா, நீங்கள் திரும்ப திரும்ப அதான் நான் சொல்கிறது என்னென்னா, சினிமாவில் வந்து ஒரு பின்புலம் வேண்டும் சார், வந்து வர வேண்டும். அதே போல் வந்து யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற ஒரு சின்ன வித்தை கற்று வச்சுருக்கணும். அது தெரியலன்னு வச்சுங்க, இங்கே எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் வேறு விதமாக ஆக்கிடுவாங்க. அது சினிமாவில் அந்த சூட்சமம் தெரியணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கனகாவுக்கு அதன் பிறகு வந்து ஒரு பக்கபலமாக இருந்தது யாருன்னா அவருடைய அத்தை, அப்பாவுடைய சகோதரி. அவருடைய மகன் வேறு யாரும் இல்லை, இன்றைக்கி மியூசிக் டைரக்டராக இருக்கிற தரன். தரன் வந்து கனகாவுடைய சொந்த அத்தை பையன். நம்ம எதாவது கேட்டால் கூட சார் எனக்கு தெரியாது சார், சின்ன வயசில் வந்து நான்லாம் ரொம்ப இப்போ சின்ன வயசு அப்போ போய் ஆண்டி வீட்டில் நாங்கள் விளையாடுவோம், அதெல்லாம் பண்ணுவோம், மற்றபடி எங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு பெரிய இதுவெல்லாம் கிடையாது அப்படின்னு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நாங்களும் கேட்கறது கிடையாது. அதை வந்து இப்படி அவங்க வந்து சில காலம் உதவி பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு கனகா எங்கன்னு தெரியல. அந்த ராஜாண்ணமலை வீட்டில் இருக்காங்களா, அந்த வீடு இருக்கா, அது சுத்தமாக மறந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் கனகாவை வந்து நினைவு வச்சு அதை ஒரு இதுவாக கேட்கும் பொழுது
ஆமாம் சார், அந்த சொத்துக்களை கூட யாரும் பறிச்சிருவாங்களோங்கிற பயத்திலே தான் அவங்க உள்ளே இருக்காங்க அப்படின்லாம் வேற இடம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒரு வேற ஒரு இதுவில் வந்துட்டு, ஏன்னா அவ்வளோ ஏமாற்றம்லாம் நடந்திருக்குது. ஒரு கட்டத்தில் அவர் தந்தையே ஏமாத்துறாரு என்ன அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து நான் ஏங்க ஏமாற்ற போகிறேன், நான் ஏமாற்றி என்னங்க பண்ண போகிறேன் அப்படின்ற அளவுக்குலாம் வந்தது. அப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் பண்ணு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சரோஜாதேவி மாதிரி, சாவித்ரி மாதிரி, ஒரு பானுமதி மாதிரி, ஒரு சிம்ரன் மாதிரி ஒரு தமிழ் சினிமாவில் கோலோச்சி இருக்கக்கூடிய இருந்திருக்க வேண்டிய ஒரு நடிகை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 படத்தை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேரக்டர் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு நடிகை அப்படி வந்து இப்படி பூமன் வந்து அதே இதில் காணாமல் போனது வந்து உண்மையிலேயே வந்து ரசிகர்களை விட தமிழ் சினிமாவுக்கு பெரிய துரதிருஷ்டம் அது.
காலத்தின் சூழ்நிலையால் காணாமல் போயிருந்தாலும் கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒற்றை திரைப்படம் மூலம் இன்னுக்கும் நிறைய பேர் மனசில் வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். கனகா குறித்து இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் சார்.